அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கிற சிறுகதை மூட நம்பிக்கை என்ற தலைப்பிலான சிறுகதை. இதனுடைய ஆசிரியர் ஆர் சூடாமணி என்பவர். இந்த கதையில் முக்கிய கதாபாத்திரம் செல்வராஜ் என்பவர் முக்கிய கதாபாத்திரமாக இருக்கிறார். அந்த செல்வராஜ் அவருடைய பணி என்ன என்றால், அவர் என்ன வேலை செய்கிறார்னா தோட்ட வேலைகள் செய்கிறார். அந்த வீடு வீட்டுக்கு பின்னாடி சுற்றி தோட்டம் இருக்கும்ல, அந்த தோட்டத்தை பராமரிக்கிற வேலை செய்கிறார். அந்த வீட்டினுடைய முதலாளி தான் கதை சொல்லியாக இந்த கதையை சொல்பவராக வருகிறார். அவருடைய பேர் குறிப்பிடவில்லை. அவருடைய அந்த வீட்டு முதலாளி நண்பருடைய பேர் ராமநாதன் என்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு பேர் மட்டும் வருகிறது. இந்த வீட்டு முதலாளியுடைய தந்தை, அதுக்கப்புறம் அவங்க வீட்டில் இருக்கிற ரெண்டு பெண்கள், இவ்வளோ தான் அந்த இது. இந்த கதை பேர் தெரிஞ்சவங்க வந்து செல்வராஜ் என்பது தான் முக்கிய கதாபாத்திரம். அவருக்கு வந்து மூட நம்பிக்கைகள் அதிகம். எல்லாருக்குமே சில மூட நம்பிக்கைகள் இருக்கும். செல்வராஜுக்கும் சில மூட நம்பிக்கைகள் இருக்கிறது. அந்த மூட நம்பிக்கையின் வழியாக எப்படி அவர் தன்னுடைய வாழ்க்கையை வந்து எப்படி நடத்தி கொண்டிருக்கிறார் என்பதை தான் இந்த கதை வந்து எடுத்து எம்புகிறது. நம்முடைய சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கிற மூட நம்பிக்கைகள் எப்படி மனிதனை ஆட்டி வைக்கின்றன என்பதை மிக அழகாக சிறுகதை ஆசிரியர் எடுத்து எம்பியிருக்கிறார். கதை இப்படி தான் தொடங்குது. என்ன செல்வராஜ், கால் வலி உனக்கு பரவாயில்லையா, நான் வேணால் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டு முதலாளி செல்வராஜ் கிட்ட கேட்குறாரு. ஏன் கேட்குறாரு அப்படின்னா, பத்து நாளுக்கு முன்னாடி வந்து இந்த வாளியில் தண்ணி எடுத்துக்கிட்டு தோட்டத்துக்கு தண்ணி பாய்க்க போகிறப்ப அவனுக்கு கால் வந்து பிறண்டு அவனுடைய கால் வீங்கி இருந்தது. செல்வராஜோட கால் வீங்கி இருந்தது. அது கேட்டதுக்கு வந்து இல்லை சார், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், வலியெல்லாம் சரியாயிடும் சார் அப்படின்றான். செல்வராஜ் என்ன, மருத்துவர்கிட்டலாம் போகக்கூடாது, இதெல்லாம் சாதாரண சுளுக்கு தான், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வீட்டு பக்கம் யாராவது இந்த மந்திரிச்சு தடவி விடுவாங்க, அந்த பார்வை பார்க்கிறதா சொல்லுவாங்க, மந்திரிக்கிறதா சொல்லுவாங்க, தடவி விடுறதா சொல்லுவாங்க. அந்த மாதிரி தடவி விட்டாலே சரியாக போய்டும் சார், இந்த மாதிரி விஷயம்லாம் ஒன்றும் வேணாம் சார், எங்களுக்கு எங்கள் வீட்டில் யாருக்கும் வந்து இந்த மாதிரி எலும்பு முறிவுலாம் நடந்தது கிடையாது சார்ன்றார். வீட்டு முதலாளிக்கு என்ன பயம்னா, ரெண்டு மூணு நாள் ஆச்சு, இவன் என்னடானா அப்படியே காலை தாங்கி தாங்கி நடக்கிறான், வீக்கமும் வத்துற மாதிரி தெரியலையே, உள்ளே ஏதாவது எலும்பு முறிவு அது ஃப்ராக்சர் ஆகி அது செப்டிக் ஆகிட்டு இருக்குமோ, காலில் ஏதாவது பிரச்சனை ஆகிடுமோ அப்படின்னு அவர் அவர் பயப்படுறாரு. ஆனால் செல்வராஜுக்கு அது அதை பற்றி ஒரு அக்கறை இல்லை. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது சார், எங்கள் வீட்டில் யாருக்கும் இது மாதிரி வந்தது கிடையாது சார், எங்கள் வீட்டுக்கெல்லாம் யாருக்கும் எலும்பு முறிவுலாம் நடந்ததே கிடையாது சார், இதெல்லாம் தடவி விட்டாலே சரியாக போய்டும் சார் அப்படின்னு சொல்கிறார். ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் கேட்குறாப்புல வீட்டு முதலாளி, எப்பா என்னோட சொந்த செலவுலேயே நான் கூட்டின்னு போகிறேன் டாக்டர்கிட்ட, நீ ஃபீஸே கட்ட தேவையில்லை, எதுக்கு அதை டாக்டர் சொல்லட்டுமே, அதில் ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு. அட அதெல்லாம் விடுங்க சார், அதெல்லாம் சரியாக போய்டும் சார் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதுக்கப்புறம் வந்து செல்வராஜ் வந்து ஒரு நாள் கழிச்சு சொல்கிறார், சார் நேற்று ராத்திரி வீட்டுக்கு போயிருந்தேன், என் சகலை வந்திருந்தார், என்னோடய சகலை வந்திருந்தார். சகலைன்னா வந்து இப்போ தன்னுடைய மனைவியினுடைய அக்காவே தங்கையோ யாராவது ஒருத்தர் வந்து கல்யாணம் திருமணம் செய்தது சகலை என்று சொல்வார்கள். என்னோடய சகலை வந்திருந்தார், என்னை பார்த்து என்னாச்சுன்னு கேட்டார். காலை பார்த்தோம், காலை பார்த்தாரு. அவர் சொன்னார், எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆட்சி ஒருத்தங்க இருக்கிறாங்க, நல்லா தடவி விடுவாங்க, இந்த பார்வை பார்ப்பாங்க வான்னு சொல்லி எனக்கு கூட்டின்னு போனார். அவங்க விபூதி நல்லா மந்திரிச்சு எனக்கு விபூதியெலாம் கொடுத்தாங்க. அப்புறம் கரண்டியை வச்சு ஒரு தபா தடவி விட்டாங்க. ஒரு தபா என்றால் சென்னை பாஷையில் ஒரு முறை. இன்னும் வந்து ரெண்டு தபா தடவி விட்டால் சரியாக போய்ட்டு சொல்லிட்டாங்க சார், நான் வேணால் நடந்து காட்டுறேன் பாருங்க சார் சொல்லிட்டு அவன் நடந்து காட்டுறான். ஆனால் எப்படி கால் வீக்கத்தோடு இந்த தாங்கி தாங்கி நடந்தானோ அதே மாதிரி தான் அவன் நடந்து காமிச்சான். ஆனால் அவனுக்கு ஒரு என்ன நினைப்புனா, நம்ம சரியாயிடுச்சுன்னு அவன் மனசுக்கு ஒரு நினைப்பு வந்துச்சு.
இவர் வீட்டு முதலாளிக்கு அடப்பாவி என்னடா மூட நம்பிக்கையோடு எப்படி சுற்றி இருக்கானே, இவன் கால்கள் செப்டிக் ஆகிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மனவேதனை அடைகிறாரு. ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு அவர் ரெண்டு மூணு வாட்டி வந்து அந்த பாட்டியிடம் போயிட்டு அந்த தடவி விட்டுட்டு வந்துட்டு அவனுக்கு கால் இயல்பாக சரியாயிடுச்சு, நல்லா நடந்து காட்டுறான். இப்போ அவர் முன்னாடி சொல்கிறான், என்ன சார் என்ன பைத்தியக்காரன் மாதிரி நினச்சிங்களே சார், பைத்தியக்காரத்தனமான முடிவு நினச்சிங்களே தடவி விடுறது, இப்போ பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு ஜாலியாக நடந்துக்கிறான். நல்லா ஆயிடுச்சு அவன் கால். இவர் உடனே நினச்சிக்கிறார், ஏதோ சதைப்பிடிப்பாக இருந்திருக்கும், ஒரு பதினஞ்சு இருபது நாளாக தானாகவே சரியாயிடுச்சு, இதை வந்து தடை விட்டதுனால தான் சரியாயிடுச்சு இவன் நினச்சிக்கிறான்னு சொல்லிட்டு வீட்டு முதலாளி நினைக்கிறார். அப்புறம் வீட்டு முதலாளிக்கு வந்து அலுவலக நிமித்தமாக மதுரைக்கு இரண்டு நாள் செல்ல வேண்டிய ஒரு நிலை ஏற்படுகிறது. அப்பொழுது வீட்டு முதலாளியுடைய தந்தை வந்து என்ன சொல்கிறாருன்னா, செல்வர இவர்கிட்ட தன்னுடைய மகன்கிட்ட, எப்பா நீ மதுரைக்கு போகிற, என்கிட்ட வந்து நான் ரெண்டு பொம்பளைங்க வச்சுட்டு வீட்டில் தனியாக இருக்க முடியாது, நானே வயசானவன், செல்வராஜ் வேணால் வீட்டில் வந்து படுக்க வை பாதுகாப்புக்கு அப்படின்னு. சரிப்பா அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு முன்னாடி வந்து வீட்டு முதலாளி என்ன சொல்லியிருக்கிறாரு செல்வராஜ் கிட்ட, எப்பா நீ தோட்டத்தை நல்லா பார்த்துக்கிற, அந்த ரோட்டு கடை பக்கமாக என் ஃப்ரெண்டு ராமநாதன் வீடு இருக்குல்ல தெரியுங்களா? தெரியும் சார் அப்படின்றான். அங்கே போயிட்டு ரெண்டு செம்பருத்தி செடி தருவாப்பில் வாங்கிட்டு வந்து வீட்டில் தோட்டத்தில் வச்சுருந்தார். சரின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் இந்த ம ம மதுரைக்கு போகிற விஷயத்த செல்வராஜ் கிட்ட சொல்கிறாரு. செல்வராஜ் சரி சார் நான் இருந்துக்கிறேன் சார் அப்படின்றான். மதுரைக்கு போயிட்டுட்டு இவர் வந்துட்டார். வர்றப்போ வந்து செல்வராஜ் வந்து வீட்டு முதலாளி கூப்பிட்றான், சார் இங்கே வாங்க சார், உங்கள்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும் சார் அப்படின்றார். என்னப்பா முக்கியமான? கிட்ட வாங்க சார், காது கிட்ட சொல்லணும் சார். கிட்ட வந்து சொல்கிறேன், சார் இந்த வீட்டில் ஒரு ஆவி உலாத்துது சார் அப்படின்னு. என்னப்பா சொல்கிற ஆவி உலாத்துதுன்னு? ஆமாம் சார், அன்றைக்கு நைட்டு படுத்திருந்தேனா சார், ஒரு பன்னெண்டரை ஒரு மணி இருக்கும் சார், வந்து கழுத்தை பிடிச்சி அமுக்குது, மேலே உட்காந்து அப்படியே நெஞ்சு அமுக்குது, எனக்கு பயமாக போயிடுச்சு சார், அப்படியே உடம்பு புல்லு புல்லரிச்சு போயிடுச்சு சார், முடிக்கடிலாம் அப்படி நட்டுக்குச்சு சார். நான் அலறி அடிச்சு அதுக்கப்புறம் எஞ்சி பார்க்குறேன், ஒரு வெள்ளை உருவம் அப்படியே மெல்ல நடந்து அப்படியே ஓடி போய் இந்த தென்னை மரத்தில் ஏறி உட்காந்துச்சு சார் அப்படின்னு சொல்கிறேன். தென்னை மரத்தில் ஏறி உட்காந்து சார் இங்கே தான் சார் இருக்குது ஆவின்னு. உடனே என்ன பைத்தியக்காரத்தனமாக பேசுனுங்கிற நீ, ஆவி கீவின்றதை பேய் படம் எதாவது பார்த்தியா, அதை கனவு கண்டியா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது பண்ண. ஐயோ நிஜமானுமே இங்கே இருக்குது சார், ஒரு வெள்ளை கலரில் ஒரு ஆவி இருக்குது சார் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிடுறான். இந்த ஆவி வந்ததுக்கு பிறகு அவனுடைய மனதில், செல்வராஜுடைய மனதில் ஒரு எண்ணம் வந்துருச்சு தன்னால், ஓ ஆவி இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுறான், தன்னுடைய வேலையில் வந்து அந்த அளவுக்கு ஒரு ஈடுபாடாக இல்லாமல் ஒரு சோம்பலாகிடுறாங்க. அடிக்க தொடர்ச்சியாக வர்றது கிடையாது, வந்தாலும் வந்து அரைகுறையாக பாதி செடிக்கு தண்ணி ஊற்றுறான், தோட்டத்தை சரியாக பெருக்கி எடுக்கிறது கிடையாது, பூவெலாம் உருந்து கிடக்குது, காஞ்சி போய் கிடக்குது பார்க்கறது கிடையாது, அந்த புல் வெட்டுறது கிடையாது, இந்த மாதிரி குறைபாடு இருக்குது. இந்த செம்பருத்தி செடியை வாங்கிட்டு வந்து வைக்கலை. அதுக்கப்புறம் வந்து இவர் கேட்குறாரு, ஏன்ப்பா நீ இந்த ராமநாதன் வீட்டிலேருந்து செம்பருத்தி செடி வாங்கிட்டு வந்தியா செல்வராஜன் கேட்டேன். இல்லை சார் மறந்துட்டேன் சார், சா அத்தப்பா வந்து வாங்கிட்டு வந்துடுறேன் சார் அப்படின்றான். மறந்துடுறான். ஒரு ரெண்டு நாள் கழிச்சு கேட்குறான், அந்த தோட்ட வேலைகள்லாம் சரி வர இன்னும் சரியாகவே செய்யலை, அவனுக்கு அதில் ஒரு ஈடுபாடு இல்லை. திரும்ப செல்வராஜ் வரப்போ ஒரு முறை அந்த வீட்டு முதலாளி கூப்பிட்டு கேட்குறாரு, என்னப்பா இது செம்பருத்தி செடி வாங்கிட்டு வந்துட்டியா? இல்லை சார், நான் மத்தியானம் போகிறப்ப வாங்கிட்டு வந்துடுறேன் சார், எனக்கு ஒரே தலைவலியாக இருக்குது சார், நான் கிளம்புறேன் சார், அமிர்தாஞ்சன் போட்டால் தான் சார் சரியாகும் அப்படின்னு சொன்னோடனே வீட்டு முதலாளி அவனை கூப்பிட்றாரு, செல்வராஜுக்கு வாய் அப்படின்ட்டு. என்ன சார் உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணுங்க.
நீ ஒரு ஆவி சொன்ன பார்த்தியா, ஒரு ஆவி வந்து உன்னை வெள்ளை கலரில் இருந்துச்சு, அது வந்து என்னை அமுக்குச்சு, இப்படி பயந்துட்டேன் அப்படின்னு சொன்ன பார்த்தியா, அந்த ஆவி உண்மைதான் பாது அப்படின்னு. என்ன சார் அப்படின்னு ஆச்சரியமாயிடுச்சு செல்வராஜ். ஆமாப்பா, அந்த ஆவி நேற்று வந்துச்சுப்பா, அது நைட்டு வந்துச்சு, வந்து என்கிட்ட அப்படியே பார்த்து சொல்லிச்சு, நான் தான் இந்த தோட்டத்தோட அதி தேவதை, இந்த தோட்டத்தை யாரும் சுத்தமாக வைக்கலன்னா யாரும் அவங்க சும்மா நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி மிரட்டுச்சுப்பா. நான் சும்மா பொய்யா இருக்குன்னு நினச்சி மிரண்டு நினச்சி பார்க்குறேன், உடம்புலாம் வேர்த்து போச்சுப்பா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொய் சொல்கிறார் அவன்கிட்ட. அவன்கிட்ட போய் சொன்னோடனே அவன் அப்படியா சார் அப்படின்னு சொல்லி கேட்டு அவன் போயிடுறான். இவர் வீட்டுக்குள்ளே வந்துடுறார். ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு வந்து பார்க்குறாரு, இவன் தோட்டத்தில் இந்த செம்பருத்தி செடியை வாங்கிட்டு வந்துட்டான். அவரோட நண்பரோட வீட்டிலேருந்து செம்பருத்தி செடியை வாங்கி அதை ஆர்வமாக நட்டுக்கிட்டு இருக்கிறான். செல்வராஜ் எந்த செடியை நட்டாலும் அது நன்றாக வளரும், அவனுடைய கைப்பக்குவம் அப்படி. ஆர்வமாக நடுறான், சுத்தம் பண்ணுறான், தண்ணி ஊற்றுறான். இவர் வந்து பா என்ன செல்வராஜ் தலைவலி இல்லையப்பா இப்படி வந்துட்டு, ஆட தலைவலிலாம் விடுங்க சார், அப்புறமா பார்த்துக்கலாம் சார், முதல்ல தோட்டம் தான் சார் நம்மளுக்கு முக்கியம், சுத்தமாக இருக்குன்னு சொல்கிறார். இவருக்கு ஒரு சந்தோஷம். அவனுடைய மூட நம்பிக்கையை நன்றாக பயன்படுத்தி கொண்டு அவனை நல்லா வேலை வாங்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கப்புறம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக வேலை செஞ்சுருக்கிறான். மறுபடியும் கொஞ்ச நாள் கழிச்சு அவன் வரான், செல்வராஜ் வரான். சார் ஒரு இரநூறுபா கொடு சார் அப்படின்றான். என்னத்துக்குப்பா இரநூறுபா அப்படின்னு கேட்குறான். இல்லை சார், ஒரு ஜோசியக்காரனை பார்த்தேன் சார், ஒரு இரநூறுபா கொடுங்க சார் பரிகாரத்துக்கு அப்படின்னா. இவருக்கு கோவம் வருது. மறுபடியும் மறுபடியும் மூட நம்பிக்கையில் போய் விடுறானே, இவன் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. என்னதான்ப்பா பிரச்சனை? இல்லை சார், என் பையனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆகுது, எனக்கு வீட்டை சுற்றி ஒரே கடன் தொல்லையாக இருக்குது, எனக்கும் என் சகலைக்கும் ஒரே சண்டை வந்துச்சு, வீட்டை சுற்றி ஒரே கடன், ஒரே பிரச்சனை, என்ன பண்ணுறதுனே தெரில. அப்போ தான் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஜோசியக்காரை பார்க்க போனேன், ஒரு பத்து ரூபா வாங்கிக்கணும் அவ்வளோ அழகாக சொல்கிறார் சார், எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிட்டாரு, என் ஜாதகத்தெல்லாம் பா எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறதுட்டு கரெக்டாக அவர் சொல்லிட்டாரு, உனக்கு சனி தசை நடக்குது, அதனால தான் இந்த பிரச்சனை வருது, நீ சனி தசையிலேருந்து மீண்டு வரணும்னா உனக்கு ஒரு பரிகாரம் பண்ணணும், அந்த பரிகாரத்துக்கு இரநூறுபா செலவாகும் அப்படின்னு இவருக்கு பயங்கர கோவம் வருது. எவனோ ஒருத்தன் ஏமா ஏமாத்துற வந்து என்ன பண்ணுறான்னா, ஜோசியக்காரன் பேர் சொல்லி இவனை ஏமாத்துறானே, இவன்கிட்ட சொல்ல முடியாது, மூட நம்பிக்கைன்னு சொன்னா அவன் ஏற்றுப்பானா, வாய் வரைக்கும் அவருக்கு வருது, இதெல்லாம் மூட நம்பிக்கைடா, ஏமாறதான் சொல்ல வராரு. அப்பொழுது அவருடைய மனசாட்சி சொல்லுது, என்ன சொல்லுதுன்னா, இவ் எனக்கு மூட நம்பிக்கை இல்லை, அந்த வீட்டு முதலாளிக்கு மூட நம்பிக்கை கிடையாது, ஆனால் மூட நம்பிக்கை இருக்கின்ற ஒருவனின் மூட நம்பிக்கையை பயன்படுத்தி கொண்டு எனக்கான காரியங்களை நான் சாதித்து கொண்டேனே, இப்போ அவன்கிட்ட போய் நீ மூட நம்பிக்கை வைக்காதுன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்னு அந்த குற்ற உணர்ச்சி வருது அவருக்கு. அதை சொல்லணும்னு அவர் மனசு வேதனைப்படுறாரு, மனவேதனையோடு அப்படியே யோசிச்சு பார்க்குறாரு. இப்படியாக இந்த கதையை நிறைவு செய்கிறார் க கதையாசிரியர் ஆர் சூடாமணி அவர்கள். ஒவ்வொரு மனிதருக்கும் ஒவ்வொரு வகையான மூட நம்பிக்கைகள் இருக்கின்றன. அந்த மூட நம்பிக்கையின் வழியாகவே அவன் தன்னுடைய வாழ்க்கையை வழிநடத்தி செல்கிறானோ என்ற ஒரு கேள்விக்குறியோடு இந்த கதையை வந்து நிறைவு செய்கிறார்கள். இந்த கதையின் ஆசிரியர் ஆர் சூடாமணி. நன்றி, வணக்கம்.